சொல்றேன். மூணே நிமிஷம் தான். ஒரு அம்மா இப்படி வந்து நிக்குது, மைக் இருக்கு, அந்த மைக்ல அந்த அம்மா பேசுது. அந்த அம்மா ஒரு முப்பது நிமிஷம் பேசும் போல, எனக்கு மூணு நிமிஷம் தான் வந்திருக்கு. அந்த அம்மா பேசின பேச்சு உலகத்துல எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு முன்னூறு நானூறு கோடி பேராவது அதை பார்த்திருப்பாங்க. அவ்வளவு பெரிய ஆளு. அந்த அம்மா பேசுறாங்க. எப்படி இருக்காங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸை வந்து இவ்வளவு தூரத்துக்கு உள்ள உள்ள வந்து ஒரு பனியன் போட்டிருக்காங்க, மேல கோட் போட்டிருக்காங்க, மெலிசா ஒரு முத்து மாலை, தலைமுடி இப்படி கட் பண்ணியிருக்கு, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க பேசுறாங்கங்க, மூணே ஸ்டேட்மெண்ட் தான். எங்க அம்மா பேர் ஷியாமலா, எங்க எங்க தாத்தா பேர் கோபாலன். என் தாத்தா வீட்டுக்கு நான் அஞ்சு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் வந்திருக்கேன். எங்க தாத்தா ஒரு ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆபீசர். அவர் நடப்பயிற்சி போகும்போது என்னை கூட்டிட்டு போவார். நான் அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே போவேன். அவர் அவர் வந்து கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டே போவார். நான் அவரை இப்படி பார்த்துட்டே போவேன். அப்ப நான் எவ்வளவு குட்டி குழந்தை இப்படி பார்த்துட்டு போகுதுன்னா. என் தாத்தா பேசுவார், இந்த நாடு எவ்வளவு சிறப்பான நாடு, இந்த நாட்டு மக்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள், இவர்கள் ஊழலற்ற ஆட்சிக்கு ஏன் உரியவர்கள், இந்த மண்ணின் வளம் எப்படிப்பட்டதெல்லாம் பேசிட்டு வருவார். நான் கேட்டு கேட்டு பன்னிரண்டு வயது ஆகின்ற பொழுது என் மனசுல சிவில் சர்வீஸ் பற்றிய நல்ல எண்ணங்கள் வளரத் தொடங்கின. இருபது வருடங்கள் நான் சிவில் சர்வீஸ்ல ஈடுபாடு காட்டினேன். அடுத்த இருபது ஆண்டுகள் அரசியலில் பணிபுரிந்தேன். இன்றைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருக்கிறேன் என்று சொன்னார் கமலா ஹாரிஸ். இங்க உங்களுக்கு சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? அவ அந்த தாத்தா தன்னுடைய பேத்தி கிட்ட டைரக்டா பேசல, யாருக்கிட்டயோ ஃப்ரெண்டு கிட்ட பேசினது குழந்தை கேட்டு இருக்கு. என்ன காரணம்னா, ஆயிரக்கணக்கில் கூடி இருப்பீங்க. தம்பி நீ பேசுறது எனக்கு கேக்குது. இந்த மாதிரி நான் பேசும்போது எனக்கு முன்னால உட்காந்து வேற யாராவது பேசுனாங்கன்னு வச்சுக்க, ஏன் என் கிளாஸ்ல இங்க பாரு, என் கிளாஸ்ல இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமா யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. நீ ஒரு காரியம் செஞ்ச, அதனால தான் நான் உன்னை இப்படி பிடிச்சேன். என்ன தெரியுமா, நீ அந்த செல்போனை பார்க்கல, என்னை கவனிச்சிட்டு இருந்த அந்த குழந்தையினுடைய கவனத்தை திருப்பி அந்த செல்போனை பார்க்க வச்ச, அதனால தான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஒரு வாக்குறுதியை மட்டும், சில மணித்துளிகள் தான் நான் பேசுவேன், ஒரு வாக்குறுதியை மட்டும் இந்த சபைக்கு சொல்லிவிட்டு என் பேச்சை நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். நமக்கு முன்னால் தான் அந்த சொல் இருக்கும். இதோ புரிந்து கொண்டால் இந்த வினாடியிலேயே வேறு ஒரு தளத்திற்கு நம்மால் சென்று விட முடியும் அதன் இறகை பிடித்துக் கொண்டு. ஆனால் கவனம் சிதறுகின்ற காரணத்தினால் அந்த சொல்லை நாம் தவறவிட்டு விடுவோம். மறுபடியும் அது தவறி போனதே தெரியாமல் விழிப்புணர்வோடு அந்த சொல்லுக்காக காத்திருக்கும் பொழுது அது ஒரு சுத்து சுத்திட்டு வரும் பாருங்க, முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். வாழ்க்கையில் சொற்களை தவற விடுகின்றவர்கள் பல உன்னதங்களை பெற முடியாமலேயே விடை பெற்று விடுகிறார்கள். என் பேராசை என்ன தெரியுமா? இந்த சில நிமிடங்கள் நான் பேசுகின்ற இந்த பேச்சில், இந்த உதடுகளில் இருந்து உதிரக்கூடிய வார்த்தைகளில் ஏதேனும் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சவாலுக்கான தீர்வாக, சாவியாக அமைந்துவிட வேண்டும் என்கின்ற பெரும் பிரார்த்தனையோடு உங்கள் முன்னால் என் சிந்தனைகளை வைப்பதற்காக வந்திருக்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கு தாயும் தகப்பனுமாக இருக்கிறீர்கள். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நமக்கு தமிழ்ல என்ன பேர்? குழந்தையை பெற்றெடுத்தவர்களுக்கு என்ன பேர்? தமிழ்ல என்ன பேர்? பொதுவா ரெண்டு பேரையும் சேர்த்து சொன்னா என்னன்னு சொல்லுவாங்க? குழந்தையின் பெற்றோர். தாய் தகப்பன்னு சொல்ல மாட்டேன், குழந்தையின் பெற்றோர். நான் சேர்த்து சொன்னேன். யோசிச்சு பாருங்க, இந்த ஸ்கூலுக்கு நம்ம குழந்தையை தந்தவங்க தானே, குடும்பத்துக்கு வாரிசா நம்ம குழந்தைய தந்தவங்க தானே, இந்த உலகத்துக்கு குழந்தைய தந்தவங்க தானே. நமக்கு ஏன் பெற்றோர்னு பேரு? நாம் தந்தோர் கிடையாது. வல்ல இறைவனின் பெருங்கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் பெற்றோர் என்று நமக்கு பெயர். இந்த நன்றி உணர்வோடு தான் நாம் குழந்தைகளை பார்க்க வேண்டும். ஒன்று. இரண்டு, நான் பெருசா அறிவுரை எதுவும் சொல்ல வரல, உங்களோடு சேர்ந்து நானும் பயணிக்கிறேன். என்ன, உங்களுக்கு குட்டி குழந்தை, எனக்கு கொஞ்சம் பெரிய குழந்தை. அதே பாதை தான் நான் கடந்து வந்த பாதையை உங்களோடு பகிர்கிறேன். குழந்தைகளை வீட்டில் வைத்திருக்கிறீர்களா?
அந்த பெற்றோருக்கு மட்டும் இந்த சகோதரி ஒரு வார்த்தை சொல்றேன், வீட்டுல போய் டைரியில எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்கள் ஆவதற்காக உங்கள் வீட்டிற்கு வரவில்லை, அவர்கள் குழந்தையாக வாழ்வதற்காக வந்திருக்கிறார்கள். குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க அனுமதியுங்கள். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன், ஒருத்தங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் என்ன எதுல பார்த்திருக்கேன்? இதுல தானே. இன்னைக்கும் இதுலயே பார்க்கணுமா? நேர்ல வந்திருக்கேன்ல, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு அனுபவிங்க. இங்க குத்தாலத்துக்கு போயிருந்தேன், குளிக்க போலான்னு போனா நாலு பயலுக ஓடி வந்தானுங்க. தள்ளு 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 தள்ளுங்க, படம் படம் பிடிங்க பிடிச்சிக்கோங்கன்னு நாங்க தள்ளிட்டோம். செல்ஃபி எடுத்தவனுங்க குளிக்காம போயிட்டாங்க. ஒரு அருவிக்கு இதை விட அவமானம் வேற இருக்கா? எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி என்ன பண்ண போறீங்க? வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்காக என்று ஒதுக்கி வையுங்கள் பெண்களே. நமக்காக என்று இருக்கட்டும். நமக்கான நேரம், நமக்கான அறிவு, நமக்கான ஆரோக்கியம், நமக்கான உணவு, நமக்கான குடும்ப நலன். இந்த பெற்றோர்களை பார்த்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். உங்க குழந்தைக்கு எதுங்க நீங்க கொடுக்கிற ஆக பெரிய பரிசு என்ன தெரியுமா? பெரிய பரிசு ஒண்ணு கொடுக்கணும்னு உங்க குழந்தைக்கு நீங்க நினைக்கிறீங்கன்னா, இந்த சகோதரி சொல்றதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழந்தைக்கு நீங்க கொடுக்கிற ஆக பெரிய பரிசு கணவனும் மனைவியும் இணைந்து இருப்பது, உயிரோடு இருப்பது, ஆரோக்கியமாக இருப்பது. இதை விட பெரிய பரிசு உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தந்துவிட முடியாது. நீங்கள் இணைந்துதான் அந்த குழந்தைகளை வளர்த்தாக வேண்டும். நான் இப்படி ஒரு விஷயம் என்கிட்ட வந்து கள்ளக்குறிச்சியில ஒரு பிரபலமான பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துக்கு பேச போகும்போது ஒருத்தர் எழுந்திருச்சு என்கிட்ட கேட்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். மேடம், என் பையன் ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறான். சரி, என் மனைவி இருக்கால, படி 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 படின்னு ஒரே டார்ச்சர். நான் சொல்லிட்டேன் அந்த பையன்கிட்ட, இங்க பாருடா, சுமாரா படி, முடிஞ்ச வரைக்கும் படி. சரிதானே மேடம்? இப்ப நான் பதில் சொன்னேன், சரியா இருக்கான்னு பாருங்க. ரெண்டு பேருமே இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் புள்ள கிட்ட சொன்னீங்களான்னு கேட்டேன். ஆமா நாங்க. இப்ப அம்மா படி படின்னு சொல்லுது, அப்பா வேணாங்கிறார். புள்ள யார் பேச்ச கேட்கறது? நான் என்ன சொல்றேன், புருஷன் பொண்டாட்டி உட்காந்து ஒரு முடிவுக்கு வாங்க. புள்ள சுமாரா படிக்கட்டும் இல்ல நல்லா படிக்கட்டும், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்ன புள்ளகிட்ட சொல்லு.
ஒரு நுட்பம் சொல்லவா? கோபமாக இருக்கின்ற பொழுது, மனைவி மீது கோபமாக இருக்கின்ற பொழுது, மனைவி குழந்தையிடத்தில் கண்டிக்கின்ற வார்த்தைகளை சொல்லுகின்ற பொழுது குழந்தையின் முன்னால் மனைவியை கண்டிக்காதீர்கள். அப்பா குழந்தையை கண்டிக்கின்ற பொழுது குழந்தையின் முன்னால் தகப்பனை கண்டிக்காதீர்கள். இந்த இரண்டும் செய்யக்கூடிய பெற்றோர்கள் மிக ஆளுமையான குழந்தைகளை வளர்த்தெடுக்கிறார்கள். இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போறேன். குழந்தைகள் தான் நம்ம கிட்ட மழலையில பேசணும், நாம குழந்தை கிட்ட மழலையில பேசக்கூடாது. இந்த ரகசியம் யாருக்கும் தெரியறதில்லை. எனக்கு ஒரு வாட்டி தொண்டை கட்டிருச்சு. ஒரு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க, போனேன். ரொம்ப தொண்டை காத்து தான் வருது. சில்லுன்னு ஜூஸ் கொண்டாந்து வச்சாங்க. நான் அந்த விருந்து கொடுக்குற ஆளை கூப்பிட்டேன், இங்க வாங்க சார். வந்தார். சூடா ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க, சூடா ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. அவர் சொல்ற, இப்பவே வேணுமா மேடம்? யோ, தொண்டை எனக்கு தானே கட்டிரு, நீ நல்லா தானே பேசுற, எனக்கு காது கேட்கும்ல. குழந்தை தான் நம்ம கிட்ட மழலையில் பேசும், நாம குழந்தைகிட்ட மழலையில பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த தாய் தகப்பன் தன் குழந்தையிடத்தில் தெளிவான சொற்களோடு பேசுகிறார்களோ, இதோ பர்வீன் சுல்தானாவை போல அல்லது அவளை விட மேலான ஒரு நிலையில் வந்து உங்கள் அத்துணை பேர் மத்தியிலும் மொழி ஆளுமையுடன் பேசக்கூடிய திறனை அவள் பெறக்கூடும். குழந்தைகள் காதுகளில் எது கேட்கிறார்களோ அது அந்த குழந்தையினுடைய ஆளுமையை பாதிக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன். மிக ஆழமான பாதிப்பு அது, சாமானியமான பாதிப்பு இல்லை. நான் இத முப்பதாயிரம் பேர் இருக்கிற தர்மபுரியில நடந்த பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சியில் முப்பதாயிரம் பெற்றோருக்கு சொன்னேன். கேட்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததான் தெரியல, அதனால இந்த கிரௌடுக்கு சொல்றேன். நம் சொற்கள் நம் பிள்ளைகளை எப்படி பாதிக்கும் என்பதற்காக சொல்கிறேன். நம் குழந்தைகள் ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம் குழந்தைகள் நம் சொல் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்து வளர்கிறார்கள். டேய், செல்போனும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலை நீட்டிட்டு அப்பா செல்போனை நோண்டிட்டு இருந்தா புள்ள மதிக்க மாட்டான். நீங்க என்ன சொன்னாலும் மதிக்க மாட்டான். நீங்கள் எதை சொல்கிறீர்களோ உங்கள் குழந்தைகளுக்கு முன்னாலாவது அந்த உதாரணமாக இருங்கள். மிகச்சிறந்த முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பெற்றோர்களைத்தான் குழந்தைகள் ஆளுமையான மனிதர்களாக கையில் கொள்கிறார்கள். ரொம்ப நுட்பமான இந்த விஷயத்தை நான் இப்படி சொல்றேன். நான் சமீபத்தில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்ததுங்க போன்ல. அந்த மெசேஜ்ல நுட்பமான ஒரு விஷயத்தை எனக்கு அனுப்பியிருந்தார். யார் அனுப்புனாங்க ஞாபகம் இல்லை.
என் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்த்திய ஒரு காணொளி மூணே நிமிஷம் தான். நான் முப்பது செகண்ட்ல சொல்றேன், மூணே நிமிஷம் தான். ஒரு அம்மா இப்படி வந்து நிக்குது, மைக் இருக்கு, அந்த மைக்ல அந்த அம்மா பேசுது. அந்த அம்மா ஒரு முப்பது நிமிஷம் பேசும் போல, எனக்கு மூணு நிமிஷம் தான் வந்திருக்கு. அந்த அம்மா பேசின பேச்சு உலகத்துல எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு முன்னூறு நானூறு கோடி பேராவது அதை பார்த்திருப்பாங்க. அவ்வளவு பெரிய ஆளு. அந்த அம்மா பேசுறாங்க. எப்படி இருக்காங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸை வந்து இவ்வளவு தூரத்துக்கு உள்ள உள்ள வந்து ஒரு பனியன் போட்டிருக்காங்க, மேல கோட் போட்டிருக்காங்க, மெலிசா ஒரு முத்து மாலை, தலைமுடி இப்படி கட் பண்ணியிருக்கு, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்க பேசுறாங்கங்க, மூணே ஸ்டேட்மெண்ட் தான். எங்க அம்மா பேர் ஷியாமலா, எங்க எங்க தாத்தா பேர் கோபாலன். என் தாத்தா வீட்டுக்கு நான் அஞ்சு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் வந்திருக்கேன். எங்க தாத்தா ஒரு ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆபீசர். அவர் நடப்பயிற்சி போகும்போது என்னை கூட்டிட்டு போவார். நான் அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே போவேன். அவர் அவர் வந்து கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டே போவார். நான் அவரை இப்படி பார்த்துட்டே போவேன். அப்ப நான் எவ்வளவு குட்டி குழந்தை இப்படி பார்த்துட்டு போகுதுன்னா. என் தாத்தா பேசுவார், இந்த நாடு எவ்வளவு சிறப்பான நாடு, இந்த நாட்டு மக்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள், இவர்கள் ஊழலற்ற ஆட்சிக்கு ஏன் உரியவர்கள், இந்த மண்ணின் வளம் எப்படிப்பட்டதெல்லாம் பேசிட்டு வருவார். நான் கேட்டு கேட்டு பன்னிரண்டு வயது ஆகின்ற பொழுது என் மனசுல சிவில் சர்வீஸ் பற்றிய நல்ல எண்ணங்கள் வளரத் தொடங்கின. இருபது வருடங்கள் நான் சிவில் சர்வீஸ்ல ஈடுபாடு காட்டினேன். அடுத்த இருபது ஆண்டுகள் அரசியலில் பணிபுரிந்தேன். இன்றைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருக்கிறேன் என்று சொன்னார் கமலா ஹாரிஸ். இங்க உங்களுக்கு சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? அவ அந்த தாத்தா தன்னுடைய பேத்தி கிட்ட டைரக்டா பேசல, யாருக்கிட்டயோ ஃப்ரெண்டு கிட்ட பேசினது குழந்தை கேட்டு இருக்கு. இது முக்கியம். நாம குழந்தை கிட்ட சொல்ற அறிவுரை முக்கியம் இல்ல, நாம் வெளிப்படுகின்ற பொழுது நம் குழந்தைகள் நம்மை பார்க்குது இல்லையா, அதுதான் அதனுடைய ஆளுமை. நாம் எப்படி வெளிப்படுகிறோம்? உண்மையா நான் சொல்றேங்க, இந்த ஜெனரேஷன், இந்த பெற்றோர்கள் தான் எனக்கு வேணும். ஏன் வந்து நாராயண் பிரபு சார் சொன்ன உடனே நான் ஒத்துக்கிட்டேன் தெரியுமா? எல்லா ஸ்கூல்ஸ்லயும் எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கும், இல்லைன்னா டுவெல்த் வரைக்கும் இருக்கும். இங்கதான் பிரைமரி. எனக்கு பிரைமரி பேரண்ட்ஸ் கிட்ட தான் பேசணும்.
உங்கள் கையில் குழந்தை பதினோரு வயதிற்குள் இருக்கிறது. இந்த பதினோரு வயது வரைக்கும் நீங்கள் எதை வடிவமைக்கிறீர்களோ அந்த குழந்தை அந்த ஆளுமையுடன் வாழும். மிக கவனமாக அந்த குழந்தையை நீங்கள் வடிவமைக்க வேண்டும். அப்படி வடிவமைக்கின்ற பொழுது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ரெண்டு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. பெற்றோராக இருப்பது என்பது மிகப்பெரிய பணி, மிகப்பெரிய பொறுப்பு. அது சாதாரண பொறுப்பு இல்லை. எங்க அம்மாவுக்கு என்னையும் சேர்த்து அஞ்சு பிள்ளைங்க இருந்தாங்க, இருக்காங்க, எல்லாம் இருக்குது. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, ம் அஞ்சு பேர் நாங்க. இதுல என்ன ஒரு பாதிப்புனா, பெருசு ரெண்டும் பயன்படுத்தினது சூப்பரா இருக்குங்க, அதுங்க நல்லா படிக்குங்க. ரெண்டும் பயன்படுத்தினது எனக்கு கொடுத்துருவாங்க. நான் அதை சீரழிச்சிருவேன்னா எனக்கு முன்னால அடுத்ததுக்கு புதுசா வாங்கி தருவாங்க. எப்பவுமே ஓல்டு மெட்டீரியல் தான், புதுசா கிடைக்கவே கிடைக்காது. பெரியவங்க கிட்ட பேசினா என்ன பெரியவங்கன்ற மரியாதை இல்லாம? சின்ன பிள்ளைங்களை பேசினா சின்ன பிள்ளைங்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிற. இந்த இடிபாடுகளுக்குடையில் வளர்ந்தவள் நான். ஆனா எங்க அம்மா என்னை வளர்த்த மாதிரி நான் என் பிள்ளையை வளர்க்கிறேனா? என் அம்மா என்னிடத்தில் காட்டிய வார்த்தைகள், கண்காணிப்புகள், கண்டிப்புகள். எங்க நாற்பத்தஞ்சு வயசு கடந்திருக்குங்க எனக்கு. என்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் எப்படி ட்ரெஸ் பண்ணுவேன்னு தெரியும் உங்களுக்கு. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? நான் செருப்பு போட்டு வெளியில போகும்போது சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா ஒரு வேலை செஞ்சிருக்கு. என்ன தெரியுமா? செருப்பு போட்டு வெளியில வரும்பொழுதே எங்க வீட்டுல நிலக்கண்ணாடி ஒண்ணு இருக்கும். எங்க அம்மா எனக்கு கத்துக் கொடுத்தது என்ன தெரியுமா? செருப்பு போட்டு வெளியேறும்போது உன்னை ஒரு வாட்டி பார்த்துக்க, இப்படித்தான் உன்னை உலகம் பார்க்க போகுது. இந்த நேர்த்தி இருக்குல்ல, இந்த நேர்மை இருக்குல்ல, உன் ஆடையை சரி செய்து கொள்ள அவங்க சொல்லல, கண்ணாடி வச்சிட்டாங்க. நான் செய்து சரி செய்து கொள்வதற்கு எனக்கு பயிற்சி அளித்தார்கள். இதுவரைக்கும் நடக்குது அது. பெற்றோராக இருப்பது என்பது பணி. நீங்கள் இறக்கின்ற வரைக்கும் நீங்க பெற்றோர் தான். புள்ள பிறந்துருச்சுன்னா புருஷன் ஓடி வந்து புள்ளைய தான் பார்ப்பார். பார்த்திருக்கீங்களா? அம்மா பேரம்பேத்திய பார்க்காது, நம்மளை தான் பார்க்கும். ஏன்னா அதுக்கு நாம புள்ள, அதுக்கு அது புள்ள. அம்மாவுக்கு எப்பவுமே புள்ளதாங்க. குழந்தைகள் மீது கவனம் வையுங்கள். ஒரு சிங்கம் புலி கவனம் வைக்கிற மாதிரி, ஒரு நாய் வாத்து, ஒரு பூனை கவனம் வைப்பது போல் கவனத்துடன் இருங்கள் குழந்தைகள் மீது. குழந்தைகள் மீது கவனம் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்கள்தான் ஆளுமையான குடிமக்களை இந்த உலகத்திற்கு தருகிறார்கள். மிக நுட்பமா ஒரு விஷயத்தை சொல்றேன் நான். பெருசு எதுங்க இந்த உலகத்துல? ரொம்ப பெருசு எதுங்க?
எழுபது வயசு ஒருத்தருக்கு தெரிலங்கிறார். எழுபது வயசு. பெரியது எது தெரியுமா? உங்களை பார்த்து நாங்க பெரியவங்கன்னு சொல்லுவோம் ஐயா, நீங்க எங்களுக்கு பெரியவங்க. பெரியவர்கள் என்பவர்கள் யார்? வயதில் மூத்தவர்கள், பதவியில் உயர்ந்தவர்கள், பணத்தில் சிறந்தவர்கள், அதிகாரத்தில் சிறந்தவர்கள், இவர்கள் தான் பெரியவர்களா? உங்க பிள்ளைகளை பெரியவர்களாக ஆக்குவீர்கள் என்றால் எத்தகைய பெரிய அந்த விஷயத்துக்கான அந்த கொட்டேஷன் இருக்குல்ல, அந்த பெரிய அப்படிங்கிறதுல தெளிவு கொள்ளுங்கள். இந்த பெரியங்கிற தெளிவு நம்மில் பல பேருக்கு இல்லை. நான் ஒரு டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்கிறேன், அவ்வளவுதான் கொடுக்க முடியும் இப்போ இந்த நேரத்துக்கு. ஏன்னா குழந்தைகள்லாம் டான்ஸ் ஆடணும், டயர்ட் ஆயிடுவாங்க. அந்த தம்பியை கொஞ்சம் போன்ல பேச வேணாம்னு சொல்லு. அவர் போன்ல பேசாம சும்மாவே பேசினாலே அங்க கேட்கும், எனக்கு கேக்குது. ரொம்ப பெரிய விஷயத்த சொல்றேன் இன்னைக்கு. என்னுடைய தகப்பனார் படுத்துட்டு இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதம். என்னை ரொம்ப நல்லா வளர்த்தாருங்க அப்பா. யோசிச்சு பார்க்குறேன், அப்பப்பா அந்த மாதிரிலாம் நாம வளர்க்குறோமா நம்ம பிள்ளைய? இப்படி தோத்து போயிட்டு வந்தேன்னா, காம்படிஷன்ல தோத்து போயிட்டு வந்தேன்னா கீழே உட்காருவேன். அவர் கட்டில உட்காந்துருப்பாரு, நான் கீழே உட்காருவேன். கீழே உட்காந்தாலே தெரிஞ்சிடும் நான் தோத்துட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா அவர் பக்கத்துல உட்காருவேன். கீழே உட்காந்தனா தலையில இப்படி கை வைப்பாருங்க, கை வைப்பாரு. கை வச்சு என்ன தெரியுமா, எனக்கு தெரியலைங்க அப்போல்லாம், அப்பெல்லாம் தெரியல, அப்பாவுடைய மொழி எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆண்களுக்கு சொல்கிறேன், கவிஞர்களை வெளியில இருந்து ரசிக்கலாம், வீட்டுக்குள்ள புருஷனா வச்சிருக்கிறது எவ்வளவு டார்ச்சர்னு எங்க அம்மா கிட்ட கேட்டாதான் தெரியும். எதுக்கு எடுத்தாலும் கவிதை சொல்வாருங்க அப்பா. இன்னொரு பெரிய விஷயம் சொல்லட்டுமா? பெண்களுக்கு சொல்றேன், புரியுதான்னு பார்த்துக்கோங்க, இந்த சின்ன வயசுலயே புரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க பொறுப்பு இல்லாம இருந்துடாதீங்க, உங்களுக்கு சார்பா பேச நினைக்காதீங்க. அப்பா பத்தி ஞாபகம் வந்துருச்சு அதனால சொல்லிட்டு இருக்கிறேன். பன்னெண்டு வயசு எனக்கு இருக்கும்போது எங்க அப்பாவுக்கு வேலை போயிடுச்சுங்க. அம்மா வந்து அப்பாவுடைய சேமிப்பில் சன் சம்பாத்தியத்தில் இருந்த சேமிப்பில் என்ன காசு இருந்தாங்களோ அது வீடு ஒன்று வாங்கிட்டாங்க. மேலே ஷீட் போட்ட வீட்டு வீடுல எங்கள் அஞ்சு பேரையும் வச்சு கொடுத்தனம் பண்ணாங்க அப்பாவோட அம்மா. கீழ் வீட்டிலேருந்து வர வாடகை தான் காசு, ரொம்ப மினிமமாக தான் வரும். அஞ்சு பிள்ளைங்களையும் படிக்க வச்சது எங்கள் அம்மா. வீட்டில் ஒரு வேலையும் செய்யாம, வெளியில சம்பாதிக்க போகாம வீட்லயே இருக்கிற ஒரு ஆள் இருக்கார்ல, எங்க அம்மா ஏன் அவங்கள அப்படி அனுமதிச்சாங்கன்னு இந்த வயசுல நான் யோசிச்சு பார்க்கிறேன். அதுக்கு பேர் தான் தாம்பத்தியம், அதுக்கு பேர் தான் ஃபேமிலி. எங்க அம்மாவுக்கு என்ன முக்கியமா பட்டுச்சு தெரியுமா? அப்பாவுடைய சம்பாத்தியம் இல்லை, ஒரு அறிவுடைய தகப்பன் தன் ஐந்து பிள்ளைகளுக்கும் காவல் தெய்வமாக தன் வீட்டில் இருக்க வேண்டும்னு எங்க அம்மா முடிவு பண்ணாங்க.
நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களைப் பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும். நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் ரகத்து முயூவ விளக்க உரை. பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற பண்பும் இல்லாத சொற்களை ஒருவன் பலரிடமும் சொன்னால் அச்சொற்களே அவனை நீதியுடன் சேராமல் நற்குணங்களிலிருந்து நீக்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியைக் குலைத்து நன்மையை மாய்க்கும்.